Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Vijay சொன்னதுனால நிவின் வந்து இப்போ அந்த கிருஷ்ணாவை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா வந்து பசுபதியோட பையன் ராகவ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க அப்படியே கிளம்பி போயிடுறாங்க காரில். இப்போ நிவின் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. Vijay வந்து அப்படியே ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகுறாரு. இருந்தாலும் காவேரி பக்கத்தில் உட்காந்துருக்கிறதுனால அப்படியே அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி சமாளிச்சிடுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Vijay உட்காந்துருக்காரு, நிவின் உட்காந்துருக்காரு. அந்த இடத்துக்கு கிருஷ்ணா வந்ததுக்கப்புறம் இப்போ எல்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Vijay வந்து கிருஷ்ணா கிட்ட ஒவ்வொரு கேள்வியாக கேட்குறாரு. உங்களுக்கு இந்த மாதிரி பசுபதியை தெரியுமா, பசுபதியோட பையனை ராகவ் தெரியுமா, அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கேட்கும்போது ஆ தெரியுமே அப்படியே இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. உங்கள் அப்பா இறந்த விஷயத்தை வந்து அவங்க சொல்லி அப்புறம் தானே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அப்போ கொஸ்டின் பண்ணும்போதே பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு வந்து சந்தேகம் வந்துடுது. நிவினும் அதை பார்த்துட்டு தான் இருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது சம்மந்தமாக ஆஃபீஸில் உட்காந்து Vijay யோசிக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்கல்ல ஸ்டாஃப், அவங்கள்ட்ட சொல்லிட்டு பார்த்தா ஐயப்பன்ட்ட சொல்லிட்டு அவரோட சர்டிஃபிகேட்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் வாங்கினீங்களாங்கும் போது இல்லை அப்படின்னதுமே சரி கிருஷ்ணா வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இடையில காவேரி இருக்கிறதுனால விஜயால் வந்து ரொம்பவுமே அந்த கோவமாக எமோஷனலாக அந்த விஷயம்லாம் பேச முடியல. ஒரு மாதிரி அப்படியே நார்மலாகவே போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா கிருஷ்ணா உள்ளே வராரு. கிருஷ்ணா கிட்ட எல்லாம் கேட்டதுக்கப்புறம் உங்களோட சர்டிஃபிகேட்டை சொல்லும்போது நான் மாதிரி சர்டிஃபிகேட்லாம் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், என்கிட்ட இப்போ ஜெராக்ஸ் அதாவது டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரி அதோட சாஃப்ட் காப்பி அனுப்பிச்சி விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ வந்து அப்பயே கிருஷ்ணாவுக்கு வந்து ரொம்பவுமே பயந்துக்கிட்டே தான் வெளியில் போகிறாரு. இப்போ இது சம்மந்தமாகவும் காவேரி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி Vijay சமாளிச்சிடறாரு. ஏன்னா காவேரிக்கு தெரியக்கூடாது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால கஷ்டப்படுவாங்க அப்படின்னு. இப்போ ஆஃபீஸ்லேருந்து கீழே இறங்கி பார்த்தோம்னா அந்த லிஃப்ட் ஸ்டெப் ஸ்டெப்புக்கிட்ட நின்று கிருஷ்ணா வந்து நேராக ராகவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் சந்தேகம் வந்துருச்சு, இந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் பேசினதுக்கப்புறம் சரி எல்லாம் சமாளிச்சிக்கலாம் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அதெல்லாம் பின்னாடி இருந்து Vijay கேட்டுக்கிறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ Vijay அந்த விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சர்டிஃபிகேட் சம்மந்தமாக கேட்டால் அந்த மாதிரி சொல்கிறாங்களே என்ன. இப்போ பார்த்தா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற அந்த ஸ்டாஃப் இருக்கார்ல ஐயப்பன், அவர் வந்து வந்து கிருஷ்ணாவோட சர்டிஃபிகேட்லாம் வந்துருச்சு, இந்த மாதிரி ச அமுச்சு விட்டது ஜெராக்ஸ்னு சொல்லி எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ Vijay வந்து அதை ஃபோட்டோ எடுத்து அவருக்கு தெரிஞ்ச இடத்துக்கு அமுச்சு விட்டு அது உண்மையாக பொய்யான்னு கேட்குறாரு. அது எல்லாமே ஃபேக், அதெல்லாம் வந்து ஒரிஜினல் மாதிரியே ரெடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே விஜய்க்கு சரியான கோவம் வந்துடுது. அது சம்மந்தமாக வந்து ஆஃபீஸில் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நேரத்தில் தான் காவேரி சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடும்போது ஏன் இது மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன தான் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சும்மா ஒரு கிளைண்ட் விஷயமா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி Vijay சமாளிக்கிறார். மறுபடியும் காவேரிக்கு எதுவும் தெரிய வேணாம் அப்படிங்கிற மாதிரி அடுத்து அந்த யோசனையோடய அப்படியே இருக்கிறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் சும்மா ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாக பேசுகிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளை அப்படிங்கிற ப்ரொமோ வந்து செம அதிரடியாக தான் காட்டியிருக்காங்க. ஏன்னா இதோட கண்டினியூட்டி அப்படியே இருக்குது. ஏன்னா கிருஷ்ணாவும் அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்காரு, ராகவும் அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்காரு, Vijay அதே ட்ரெஸ் தான் போட்டிருக்காரு. இப்போ Vijay அதை ராகவும் அந்த கிருஷ்ணாவும் சந்திச்சு பேசுகிற இடத்துக்கு கரெக்டாக மறைஞ்சிருந்து வந்து Vijay வந்துடுறாரு. செம மாசாக காட்டியிருக்காங்க ப்ரொமோ. அப்போ நாளைக்கான எபிசோட் இன்னுமே சூப்பராக இருக்க போது பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. தொடர்ந்து பேசலாம், ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.